வீடியோ கிளியராக இருக்கா? வீடியோ கிளியராக இருக்கா? நெட்வொர்க் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நெட்வொர்க் எப்படி இருக்குன்னு தெரில. உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் லைவ்ல வந்திருக்கேன். வீடியோ கிளியராக இருக்குன்னா சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பௌர்ணமியோடு சேர்ந்து வியாழக்கிழமை வந்திருக்கு. முக்கியமாக இன்றைக்கி வந்து ஹோலி பண்டிகை. இங்கே Shirdi யில் வந்து ஒரு விசேஷமான நிகழ்ச்சி நடந்தது. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம் இந்த இடத்துல இருந்து அப்படியே பக்கத்துலேயே தான் இங்கே புகையாக வருது பாருங்க. இந்த புகையாக வருதுல இங்கே வந்து தேங்காய், மட்டை தேங்காய், அப்புறம் வந்து ராட்டி இதெல்லாம் போட்டு எரிச்சாங்க. இன்னைக்கு நேரடியாக நம்மளே வந்து போட்டிருக்கோம். 9 மட்டை தேங்காய் வாங்கி போட்டிருக்கோம். நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இப்போ சாவடி ஊர்வலம் பாருங்க. வீடியோ கிளியரா இருக்கா? இங்க நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்க. Baba பல்லக்குல வந்துட்டாரு பாருங்க. துவாரகா மைக்ல போக போறாங்க. பக்கத்துல வந்துட்டாங்க.
பாத்தீங்களா, கொடை பிடிச்சிட்டு உள்ளுக்குள்ள போனாங்களா, அதான் பல்லக்குக்கு வந்து கொடை பிடிச்சி Baba வந்து கூட்டிட்டு போறாங்க. இப்ப துவாரகமாயில வச்சு ஆரத்திலாம் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து அப்படியே சாவடிக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க ஆரத்தி நடக்கும். அங்கேயும் வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் திரும்பவும் Baba வந்து சமாதி மந்திருக்கு வந்து போயிடுவாங்க.
पुंडरीका वरदे हरी विठ्ठल श्री
Baba வந்து இருக்கும்போது, அதாவது அவர் Baba வந்து உயிரோட மகா சமாதி அடையிறதுக்கு முன்னாடி சாவடிக்கு வந்து வருவாராம். 2 நாள் அங்கே வந்து தங்குவாராம். துவாரகமாயிலிருந்து சாவடிக்கு வந்து வருவாராம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த சாவடியில தங்குற நிகழ்வை வந்து பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடி இருக்காங்க. மக்கள் எல்லாரும் ஊர்வலமாக வந்து பல்லக்குல வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதை தான் வந்து இன்னைக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
जय जय राम कृष्ण हरी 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 जय जय राम। रूप पाहता लोचनी रूप पाहता लोचनी सुख झाले ओ साजनी तोहा विठ्ठल बरवा तोहा विठ्ठल बरवा। झाले ओ साजनी तोहा विठ्ठल बरवा तोहा
இன்னைக்கு ஹோலி பண்டிகையினால வந்து துவாரகாமாய்க்கு வெளியவே அப்படியே ஆப்போசிட்ல அந்த லட்டு கவுண்டர் இருக்கும், பிரசாதம் கவுண்டரு. அந்த கவுண்டருக்கு அப்படியே எதிர்த்த மாதிரி அந்த இடம் இருக்கும். மக்கள்லாம் உட்காந்து அந்த ஆரத்திலாம் பார்ப்பாங்க. துவாரகாமாய்க்கு வெளியே உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு வந்து அந்த மட்டை தேங்காய் அப்புறம் ராட்டி இதெல்லாம் போட்டு எரிச்சாங்க. நம்ம வந்து 9 மட்டை தேங்காய் வாங்கி போட்டிருக்கோம். அந்த நெருப்பு கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இன்னும் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. அந்த புகை வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
तोहा माधव बरवा,
இதான் எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி இங்க நடக்குது அப்படின்னு. இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
बरवा.
இன்னைக்கு வியாழக்கிழமை மட்டை தேங்காய் வாங்கி போடவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, கோயிலை ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு வந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து மட்டை தேங்காய் வாங்கி போடவே இல்லை. ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு, என்னடா வியாழக்கிழமை, அதுவும் இப்போ Shirdi க்கு வந்துட்டோம், இப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு வந்தோம், மொதல் வியாழக்கிழமை நம்ம தேங்காய் எதுவும் வாங்கி போடவே இல்லையே, துணிக்கு நம்ம எதுவும் சமர்ப்பணம் பண்ணலையே அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் பார்த்தா அது இதுக்காக தான் போல. நம்மளே நம்ம கையால் ஹோலி பண்டிகை அன்னைக்கு இந்த மக்களோட மக்களாக சேர்ந்து நம்ம எல்லாருக்காகவும் தான், உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் தான். சும்மா வெறும் வாய் வார்த்தைக்காக உங்களுக்காகன்னு சொல்லலை. ஏன்னா இந்த பணம், இந்த வாழ்க்கை எல்லாமே வந்து இதுலேருந்து கிடைக்கிறது தான். இப்போ இந்த சேனல் மூலமாக அந்த பணத்தை வச்சு தான் நான் இந்த தேங்காய் வந்து வாங்கியிருக்கேன். அப்போ அதில் உங்களுக்கும் பங்கு இருக்குது. வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லலை, நம்ம எல்லாருக்காகவும் தான். ஆனால் அதில் எல்லாரோட பணமும் இருக்குது. அதனால நீங்களும் ஆத்மார்த்தமாக தேங்காய் இன்னைக்கு போட்டதான் நினச்சிக்கோங்க. நாளைக்கு பார்ப்பீங்க, வீடியோ பார்ப்பீங்க. அப்போ ஆத்மார்த்தமாக நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். அந்த நெருப்பு எல்லாத்தையும் காமிக்கிறேன்.
तोहा माधव बरवा, तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा.
ஆடியோ கிளியராக இருக்கா? வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோங்கிற வீடியோ கிளியராக இருக்கா?
बाप रखुमा देवीवर, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा.
ये समझेगा ना, तेरे को चालू है,
तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा माधव बरवा, तोहा माधव बरवा, तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा.
बरवा तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा।
श्री Sai नाम सुखदाई,
श्री Sai नाम सुखदाई,
श्री Sai नाम सुखदाई,
இப்போ இங்கே இந்த பூஜை இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, துவாரகமாயில தான் இருக்கார் Baba.
श्री Sai नाम सुखदाई।
இப்போ இங்கேருந்து வந்து
Sai नाम के दो अक्षर में,
பல்லக்கில் வந்து தூக்கிட்டு வருவாங்க Baba. பல்லக்கில் வருவார் அவர், அப்படியே சாவடிக்கு போவார். அப்போ போகும்போது பல்லக்கு நல்லா தெரியும் நமக்கு.
Sai नाम के दो अक्षर में
அது வரைக்கும் நம்ம லைவ் கண்டினியூ பண்ணலாம்.
Sai नाम के
அதனால் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. நீங்கள் பல்லக்கை லைவ்ல பார்க்கலாம். இப்போ
सब सुख शांति समाई,
முன்னாடியே நான் சொல்லவே இல்லை, ஆனால் சொல்லாமையே இப்போ இது ஒரு 55 பேர் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது என்ன சொல்கிறது, அது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்.
सब सुख शांति समाई,
ஆனால் இங்கே நெட்வொர்க் கிடைக்குமா கிடைக்காதா, லைவ் கனெக்ட் ஆகுமா என்னன்னு தெரியாமல் நம்ம பாட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லைவ் போட முடியலன்னா கஷ்டமாயிரும்.
श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई,
அதுக்காக தான்.
Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
सबको लागे आस तुम्हारी,
सबको लागे आस तुम्हारी,
सबको लागे आस तुम्हारी,
सबको लागे आस तुम्हारी।
आशीष दे कर पावन कर लो,
आशीष दे कर पवन कर लो,
आशीष दे कर पावन कर लो,
आशीष दे कर पवन कर लो।
बढ़ाओ नाम की प्यास हमारी, बढ़ाओ नाम की प्यास हमारी।
இந்த மக்களோட, இந்த பக்தர்களோட நீங்களும் இப்போ இருக்கீங்க, லைவ்ல கனெக்ட் ஆகியிருக்கீங்க. ஆத்மார்த்தமா நீங்களும் Shirdi யில் இருக்கீங்க.
श्री Sai नाम सुखदाई।
हरदम तू है मेरे साथ,
हरदम तू है मेरे साथ,
हरदम तू है मेरे साथ,
हरदम तू है मेरे साथ।
दीन दीन का एक ही नाथ,
दीन दीन का एक ही नाथ,
दीन दीन का एक ही नाथ,
Sai லக்ஷ்மி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் Sai எனக்கு இருக்கீங்க அப்படின்னு.
दीन दीन का एक ही नाथ।
Sai Baba की कृपा हो गई,
கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் Sai மட்டும்தான் இருக்காரு.
Sai नाथ की कृपा हो गई,
Sai Baba की कृपा हो गई,
எனக்கு thanks சொல்லாதீங்க, Sai க்கு thanks சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு கூட்டத்துல வந்து நெட்வொர்க் கிடைக்கிறது
हो गई।
पावन हो गई काया मेरी, पावन हो गई काया मेरी, Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई, श्री Sai
பெரிய விஷயம். லைவ்ல இருக்கவங்க வீடியோவை கட் பண்ணிடாதீங்க. Sai இப்போ பல்லக்கில் வருவார், கிளியராக தெரியும். இப்போ துவாரகாமாயில இருக்காங்க. துவாரகாமாயிலேருந்து வருவாங்க, சாவடிக்கு போவாங்க. சாவடிக்கு போகும்போது தெரியும். பல்லக்கு காமிக்கிற வரைக்கும் நான் லைவ் கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்த்துடலாம். ஏன்னா லைவ் போடுறேன்னு சொல்லாமலே இப்போ இவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயம் தானே, யதார்த்தமாக நீங்கள் சேனல் ஓப்பன் கையில் மொபைல் வச்சுருந்துருப்பீங்க, லைவ் வந்து உங்கள் கண்ணில் பட்டிருக்கும்.
नाम न भूले तेरा कोई,
நீங்களாம் இன்னைக்கு லைவ் மூலமாக Baba வந்து பல்லக்குள்ள போகிறத பார்க்கணுன்னு இருந்திருக்கு. அதனால தான் யதார்த்தமாக உங்கள் கண்ணில் வந்து பட்டிருக்கு. ஏன்னா நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவே இல்லை லைவ்ல வரப்போகிறேன்னு.
Shirdi वाले बाबा Sai, Shirdi वाले बाबा Sai, Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
இந்த வைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே எல்லா மக்கள் எல்லாரும் கை தட்டிக்கிட்டு அப்படியே
Sai नाम अक्षर में, Sai नाम के दो अक्षर में, Sai नाम के दो अक्षर में, Sai नाम
இந்த பாட்டு எல்லாம். என்னன்னு தெரியல, கண்ணுல தனியாக வருது.
सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई,
கனவுல கூட நினைக்கல இங்கே Shirdi யில வீடு எடுத்துட்டு இங்கேயே தங்க வேணும்.
Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई, श्री Sai नाम सुखदाई।
எப்படியாவது கூடிய சீக்கிரம் சொந்தமாக ஒரு வீடு வாங்கிடணும் Shirdi யில. Baba வரப்போறாரு பாருங்க. துவாரகாமாயிலிருந்து பல்லக்கில் வருவாங்க. அந்த பல்லக்கு பாருங்க. இங்க மக்கள் எல்லாரும் கீழே உட்காந்துருக்காங்களே, இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு சாயங்காலம் 7, 7:30 மணிலேருந்தே உட்காந்துருவாங்க. மணி என்ன ஆகுது பாருங்க. இப்ப எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு காமிக்கிட்டா உங்களுக்கு எந்திரிச்சு நின்று இருங்க. Sai வரப்போறாங்க. கட் பண்ணிடாதீங்க.
ఇందాక లేచింది, ఇప్పుడు లేదు. వస్తావా? అక్కడ చూడు, స్వామి దండం పెట్టుకో. ఏమైంది? అయ్యో, లేదు లేదు.
துவாரகாமாயிலேருந்து Baba பல்லக்கில் வர போறாரு. சாவடிக்கு போக போறாரு. நம்ம சாவடிக்கு போறது வந்து இங்க உட்கார்ந்துருக்க இடத்துல தெரியாது. ஆனா அவரு நம்மளை கடந்து தான் போவாரு, கிராஸ் பண்ணி தான் போவாரு, நமக்கு தெரியும். பாருங்க, இதோ பல்லக்கு தெரியுது பாருங்க. தெரியுதா? பல்லக்கு தெரியுதா? பல்லக்கு தெரியுதா? பல்லக்கு தெரியுதா? பாத்துட்டீங்களா? சாம்பரம் வச்சு விசிறி விட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
சாமி கும்பிட்டுக்கோங்க. பல்லக்கு தெரியுது பாருங்க. மக்களோட மக்களா நீங்களும் ஆத்மார்த்தமா இப்ப Shirdi க்கு வந்துட்டீங்க. பல்லக்கு ஊர்வலம் பார்த்துட்டீங்க. சந்தோஷம் தானே? இப்ப Baba வந்து சாவடிக்குள்ள போயிட்டாரு. இப்ப நான் நிக்கிற இடத்துல இருந்து சாவடி வந்து தெரியாது. அதனால இதுக்கப்புறம் வந்து தெரியாது. சாவடி வந்து அங்க சாவடிக்குள்ள இருப்பாங்க. அங்க பூஜை நடக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் அங்க இருந்து நேரா அப்படியே Baba சமாதி மந்திர் அங்க கொண்டு போய் அந்த போட்டோலாம் வச்சிருவாங்க. எல்லாரும் பாத்தீங்களா? பால்கி பாத்தீங்களா? பாருங்க, அந்த நெருப்பு எரியுது பாருங்க. அந்த ஹோலி பண்டிகை அன்னைக்கு மட்டும்தான் இங்க வந்து மட்டை தேங்காய் வாங்கி போடுவாங்க. அதையும் லைவ்ல காமிக்கிறேன் பாருங்க. அப்புறம் வீடியோ நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். லைன் அப்படியே லைன்லேயே இருங்க, வீடியோவை கட் பண்ணிடாதீங்க. அந்த நெருப்பு எரியற இடம் பக்கத்துல போய் காமிக்கிறேன். ஒரு வழியா கூட்டத்துக்குள்ள போந்து வந்துட்டேன். நம்ம 9 தேங்காய் வாங்கி போட்டிருக்கோம். இன்னைக்கு ஹோலி பண்டிகை அன்னைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கும். அப்படியே துவாரகாமாய்க்கு வெளியே இங்க லட்டு பிரசாத கவுண்டர் இருக்கு பாருங்க. லட்டு பிரசாத கவுண்டருக்கு அப்படியே ஆப்போசிட் சைடும், துவாரகாமாய்க்கும் அப்படியே ஆப்போசிட் சைடு. ராட்டி தேங்காய்லாம் வாங்கி போடலாம். இங்க போடுறாங்க பாருங்க தேங்காய்லாம். நமக்காக, நம்ம Sai குடும்பத்துக்காக 9 தேங்காய் வாங்கி போட்டிருக்கோம். நாளைக்கு வீடியோல காமிக்கிறேன். நம்ம எல்லாரோட கர்ம வினையும் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு Baba வுக்கு வந்து நம்ம வந்து 9 தேங்காய் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம் இந்த ஹோலி பண்டிகை அன்னைக்கு. ரொம்ப விசேஷம். ஏன்னா வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து ஹோலி பண்டிகை வந்து கொண்டாடுவாங்க. அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளும் கரெக்டாக இங்கே வந்து இருந்திருக்கோம். இப்போ அதை நம்ம வீடியோவும் எடுத்திருக்கோம். இப்போ லைவ்ல நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லாமல் லைவ்ல பார்க்க முடியாதவங்க நாளைக்கு பார்ப்பாங்க. நாளைக்கு வீடியோல நான் ஃபுல்லாக காமிக்கிறேன்.
கிளியரா தெரியுதா? கிளியரா தெரியுதுங்களா? எல்லாருக்காகவும் தான் நான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க நம்ம எல்லாருக்காகவும் தான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம Sai குடும்பத்தில் இருக்க எல்லாருக்காகவும் தான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கோங்க ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்றீங்க. எல்லாரோட கமெண்ட்டும் நான் இங்கே Shirdi யில் உட்காந்து எல்லாரும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு கமெண்ட் கூட நான் மிஸ் பண்றதில்ல. எல்லா கமெண்ட்க்கும் நான் வந்து அந்த லைக் சிம்பிள் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் அந்த ஆர்டின் சிம்பிள் வந்துகிட்டு இருக்கும். கமெண்ட் பண்றவங்க எல்லாரும் கவனிச்சு பாருங்க. எல்லாரோட பிரார்த்தனை அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் படிச்சு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு கமெண்ட், அன்னன்னைக்கு பிரார்த்தனை, அது எல்லாத்தையும் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த நெருப்புல Sai குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கஷ்டம் போகணும் Sai அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக தான் இன்னைக்கு 9 தேங்காய் வாங்கி போட்டிருக்கோம். நம்ம Sai குடும்பத்துக்கு எல்லாரோட கஷ்டமும் போகணும் அப்படின்னு. பரவாயில்ல, நாளைக்கு வீடியோல காமிக்கலாம்னு நினைச்சேன். கடைசியில திடீர்னு லைவ்ல வந்து லைவ் வீடியோவும் இவ்வளவு கூட்டத்துல லைவ் கிடைக்கவே கிடைக்காது, நெட்வொர்க் எடுக்கவே எடுக்காது. என்னன்னு தெரியல, இன்னைக்கு வந்து எடுத்துருச்சு. சரி, நான் கட் பண்ணிடுறேன். நான் அப்படியே கிளம்புறேன். ஏன்னா வந்து இப்போ நெட்வொர்க் நல்லா தான் இருக்கு. ஆனால் மொபைலில் வந்து சார்ஜ் இல்லை, அதனால நான் கிளம்புறேன். இங்கே பாருங்க, தேங்காய் எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. முட்டை தேங்காய்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நிறைய வித்துக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் எல்லாரும் வாங்கி, மக்கள் எல்லாரும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் கட் பண்ணிக்கிறேன் லைவ். ஏன்னா மொபைலில் சார்ஜ் இல்லை, ஃபோன் எப்போ வேணா கட் ஆகும். அப்புறம் லைவ்ல போயிட்டே இருக்கும்போது கட் ஆயிருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால கட் பண்ணிக்கிறேன்.